பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் களி கூர்ந்து மகிழுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல விசுவாச போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் இந்த காலை வேளையில வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, இன்றைக்கு இயேசுங்கிற பேர்ல இருக்கிற நம்பிக்கை, விசுவாசம், அதை தான் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள போறோம். ஒருவேளை உங்களிடத்துல பணம், நகை, ஆஸ்தி, வீடு, காரு இப்படிப்பட்ட காரியங்கள் இல்லாம இருக்கலாம். இந்த நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை காரியங்கள் தான் இதெல்லாம் இல்லாம இருக்கலாம். ஆனா உங்களுக்குள்ள விசுவாசம் இருந்துச்சுன்னா, இயேசுங்கிற பேர்ல உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா, நிச்சயமாகவே இதையெல்லாம் பெற்றுக்கொள்வது அது ரொம்ப கடினமான காரியம் அல்ல. கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, அந்த சத்தியத்தை தான் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள போறோம். அப்போஸ்தலர் மூன்றாவது அதிகாரம், அப்போஸ்தலர் மூன்றாவது அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். ஜெபவேளையாகிய ஒன்பதாம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள். அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படி நாதோறும் அவனை அலங்கார வாசல் எனப்பட்ட தேவாலய வாசல் அண்டையிலே வைப்பார்கள். பாருங்க, பேதுருவும் யோவானும் ஆலயத்துக்குள்ள வர்றாங்க. அப்படி வரும்போது வாசல்ல, அலங்கார வாசல்ல, சர்ச் வாசல்ல ஒரு மனுஷன் உட்கார்ந்து பிச்சை கேட்டுட்டு இருக்கான். அவன் தாயின் கற்பத்திலிருந்து வெளிவர வெளியே வரும்போதே சப்பானியா தான் வெளியே வந்திருக்கான். அதனால இவனை அப்படியே தினமும் தூக்கி கொண்டு வந்து அங்க உட்கார வச்சிருவாங்க. எதுக்காக அப்படின்னா, பிச்சை, அவன் பிச்சை எடுக்கணும், பிச்சை எடுத்து காசு சம்பாதிக்கணும், அதை இவங்க குடும்பத்தார் எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலைமை பாருங்க. அவன் வாழ்க்கையில நடந்ததே இல்லை. அவன் சப்பானி, எந்த ஒரு நன்மையான காரியத்தையும் அவன் பார்த்ததே இல்லை. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆலயத்தின் வாசல் தான். நாற்பது வயது இருக்கும் அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. அப்ப இந்த நாற்பது வருஷ காலமா இந்த மனுஷன் பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருந்திருக்கான். எப்படிப்பட்ட ஒரு நிலைமையா இருந்திருக்கும்னு பாருங்க. நாற்பது வயது ஒரு வாலிபனுக்கு தினமும் பிச்சை எடுக்கிறது அது ஒரு கடினமான காரியம். பிரியமானவர்களே, இதை ஆழமா சிந்தித்து பாருங்க, எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு. அந்த நேரத்துலதான் பேதுருவும் யோவானும் ஆலயத்துக்குள்ள வர்றாங்க. இந்த மனுஷன் எவ்வளவு ஒரு தேவையுள்ள மனுஷன் பாருங்க, எப்படி கேட்கறான்னு பாருங்க. தேவால மூன்றாவது வசனம், தேவாலயத்திலே பிரவேசிக்க போகிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான்.
பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்து எங்களை நோக்கிப்பார் என்றான் என்றார்கள். எங்களை பாருப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். ஆறாவது வசனம், அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பெலன் கொண்டது. எட்டாவது வசனம், அவன் குதித்தெழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு அவர்களுடனே கூட தேவாலயத்திற்குள் பிரவேசித்தான். பாருங்க, இங்க என்ன நடந்தது, நீங்க என்ன பாருப்பா அப்படின்னு சொல்லி பேதுருவும் யோவானும் சொல்றாங்க. நாற்பது வருஷமா இந்த மனுஷன் நடந்ததே இல்லை, அப்படி ஒரு சப்பானி. ஆனா அவனுக்குள்ள ஒரு விசுவாசம் வந்தது பாருங்க. விசுவாசம் இல்லைன்னா அவன் எந்திரிச்சிருக்கவே மாட்டான். அட போங்கய்யா, நானும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா நாற்பது வருஷம் நான் இதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எத்தனையோ பேர் எத்தனையோ காரியங்களை சொல்லியிருக்கலாம். ஆனா அன்றைக்கு இந்த மனுஷனுக்கு ஒரு விசுவாசம் வந்தது. பேதுருவுக்கும் யோவானுக்குள்ள இருந்த அந்த இயேசுவின் பேர்ல, ஏன்னா அவங்க சீஷர்களாச்சே, அவங்க அந்த வல்லமையை அனுபவித்திருக்காங்க. அப்ப சொல்றாங்க, எங்க கிட்ட காசு இல்லப்பா, இன்னைக்கு நாங்க காசு கொண்டு வரல. ஆனா ஒன்று சொல்றாங்க, நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நீ எழுந்து நட அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்குள்ள அந்த விசுவாசம் பாருங்க. இங்கிருந்து அவங்களுக்குள்ள இருந்து விசுவாச வார்த்தைகள் வருது, அவனுக்குள்ள அந்த விசுவாசத்தை தட்டி எழுப்புது பாருங்க. அப்ப பிறவிலேயே நடந்ததே இல்லாத மனுஷன் குதித்து எழுந்து நின்று நடந்து தேவனை துதித்து கொண்டு ஆலயத்துக்குள்ள போறான். ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க, நாற்பது வருஷம் நடக்காதவன், தாயின் கற்பத்திலிருந்து அவனுக்கு நடக்கிறதுன்னா என்னன்னே தெரியாது. இப்போ கால் உடஞ்சு போய் ஒரு மாசம் ரெண்டு மாசம் கட்டு போட்டுட்டு நம்ம கட்டை பிரிச்சோன்னா யாருக்கும் நடக்க முடியறதில்ல. பிசியோதெரப்பி பண்ணி பிசியோதெரபிஸ்ட் வந்து ஒவ்வொரு நாளும் ட்ரைனிங் கொடுத்து அவங்கள நடக்க வச்சு அதுக்கப்புறம் வாக்கர் வச்சு கொஞ்சம் கொஞ்சமா நடக்க வச்சு நடக்கிறாங்க. ஆனா இந்த மனுஷன் அந்த விசுவாசம்ன்ற ஒண்ணு அது எவ்வளவு முக்கியம்னு பாருங்க. நின்று எழுந்து நின்று நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு நடனம் ஆடிக்கிட்டு ஆலயத்துக்குள்ள போயிருக்கிறான். அதுதாங்க விசுவாசம். யார் பேர்ல? நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. அதை அப்படியே ஏற்றுக்கொள்றான் பாருங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு இது உண்மையா நடந்த சம்பவம். இதன் மூலம் நமக்கு இன்றைக்கு என்ன, இன்றைக்கு உங்களுடைய சூழ்நிலைகள், உங்களுடைய கடன்கள், உங்களுடைய வியாதிகள், உங்களுடைய பிரச்சனைகள், ஐயோ எனக்கு cancer third stage fourth stage, இனி சுகமாகாதுன்னு சொல்லிட்டாங்க, டாக்டர்கள் கையை விரிச்சிட்டாங்க.
நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால சொல்றேன், நான் விசுவாசத்தோடு கூட உங்களோடு கூட பேசுகிறேன். எப்படிப்பட்ட பிரச்சனையினூடாக நீங்க போய் கொண்டிருந்தாலும் நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நீங்க நிச்சயமாய் சுகத்தை பெற்றுக்கொள்வீர்கள் என்று நான் உங்க ஒவ்வொருத்தருக்கும் கட்டளை கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. அவருடைய வார்த்தைகள் ஒன்று கூட வெறுமையாய் போகாது பிரியமானவர்களே. இந்த வசனத்தை நீங்க அப்படியே உள்ளத்துக்குள்ள ஏற்றுக்கொள்ளுங்க, விசுவாசிங்க. ஆண்டவரே, உங்களுடைய நாமத்துல இருக்கிற வல்லமையை நான் விசுவாசிக்கிறேன். என்னுடைய கடன் பிரச்சனைக்கு, என்னுடைய வேலை இல்லாத பிரச்சனைக்கு, என்னுடைய குடும்ப பிரச்சனைக்கு, எதுவா வேணா இருக்கட்டும், நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நீ எழுந்து நட. பாருங்க, என்னுடைய குடும்ப தேவைகள், என்னுடைய ஒவ்வொரு காரியங்கள்ல எனக்குள்ள கொஞ்சம் சோர்வு வந்தது பாருங்க. இப்போ ஆண்டவர்கிட்ட இன்னைக்கு காலையில கேட்டேன், ஆண்டவரே இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க என்ன என என் கூட பேச இருக்கீங்க, எனக்கு என்ன ஒரு வார்த்தை வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இன்னைக்கு காலையில் எழுந்த உடனே ஒரு மெசேஜை போட்டோம் பாருங்க. அப்போ இந்த ஒரு வார்த்தை ஆண்டவர் அற்புதங்களையும் அவர் ஹீலர் இயேசு கிறிஸ்து இன்னைக்கு உங்க வீடுகளுக்குள்ள வந்திருக்கிறாரு, இந்த இடத்துல நீங்க இருக்கிற அந்த இடத்துல இயேசு வந்திருக்கிறாருன்ற அந்த ஒரு வார்த்தை கேட்டோம் பாருங்க. அவர் இங்க வராம இருக்கவே முடியாது. இன்றைக்கு நான் பேசுற, நான் ரெக்கார்ட் பண்ற இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறார். பிரியமானவர்கள், அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாக நீங்க அவரை ஏற்றுக்கொள்ளும் போது, அவருடைய நாமத்துல இருக்கிற வல்லமையை நீங்க நிச்சயமாய் விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுடைய எல்லா சூழ்நிலைகள்ல இருந்தும் நீங்க விடுதலை ஆவீங்க. இந்த மகா பெரிய சத்தியத்தை இன்னைக்கு காலையில ஆண்டவர் என்னோடு கூட பேசினார் பாருங்க. அப்படி ஒரு சந்தோஷம், சமாதானம் எனக்கு வந்துச்சு. நம்ம ஏன் கலங்கி தவிக்கணும்? இயேசுங்கிற நாமத்துல இருக்கிற வல்லமை எல்லாவற்றையும் செய்யக்கூடிய ஒரு வல்லமை. அது மட்டும் இல்ல பாருங்க, எல்லாரும் ஓடி வருவாங்களாம். இந்த மனுஷங்கிட்ட எல்லாரும் ஓடி வந்திருக்கிறாங்க பாருங்க. பதினோராவது வசனம், குணமாக்கப்பட்ட சப்பானி பேதுருவையும் யோவானையும் பற்றி கொண்டிருக்கையில் ஜனங்கள் எல்லாரும் பிரமித்து சாலமோன் மண்டபம் என்னப்பட்ட மண்டபத்திலே அவர்களிடத்திற்கு ஓடி வந்தார்கள். இவ்வளோ நாள் நீங்க பணம் கேட்டுருவீங்க, நீங்க மற்றவங்க கிட்ட உதவி கேட்டுருவீங்க அப்படின்னு சொல்லி அநேகர் உங்களை பார்த்த உடனே தெரிச்சு ஓடி இருக்கலாம். நீங்க ரொம்ப துக்கத்துல, கவலையில, கண்ணீர்ல கிடக்கலாம். ஐயோ இவங்க வந்தா எங்கிட்ட ஏதாவது கேட்டுருவாங்க அப்படின்ற இதுல. ஆனா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும் போது, இந்த இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ளாக வரும் பொழுது உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் அனுபவித்திராத ஆசீர்வாதங்களை, நன்மையான காரியங்களை உங்க வாழ்க்கையில நீங்க பெற்றுக்கொள்ளும் பொழுது எல்லாரும் உங்களிடத்திற்கு ஓடி வருவாங்க. அந்த குணமாக்கப்பட்ட சப்பானியின் இடத்துல எப்படி எல்லாரும் ஓடி வந்தாங்களோ உங்ககிட்ட ஓடி வருவார்கள். இது விசுவாச வார்த்தைகள், கர்த்தருடைய வார்த்தை. பிரியமானவர்களே, எதுக்காக ஓடி வருவாங்க அப்படின்னா, அவருடைய நாமம், இயேசுங்கிற நாமத்துல இருக்கிற அந்த வல்லமை அவனுக்குள்ள அந்த சர்வாங்க சுகத்தை கொடுத்துச்சு. பதிமூன்றாவது வசனத்துல இன்னொரு முக்கியமான பேர், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய நம்முடைய பிதாக்களின் தேவனுடைய நாமம் பாருங்க.
ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய தேவனாகிய நம்முடைய பிதாக்களின் தேவன் தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை மகிமைப்படுத்தினார். உங்க மூலம் நீங்க நல்லா இருக்கும்போது உங்க மூலம் அந்த இயேசுவின் நாமம் மகிமைப்படும். அந்த இயேசுங்கிற நாமத்துல இருக்கிற வல்லமைய நீங்க அனுபவித்து நீங்க முதல்ல விசுவாசிக்கும் போது உங்களுக்குள்ள இது நாள் வரைக்கும் நடக்காம இருந்த காரியங்கள் நடக்கும். இயேசுவின் நாமம் மகிமைப்படும். எல்லாரும் உங்களை விட்டு ஓடினவங்க எல்லாரும் உங்ககிட்ட திரும்பி வருவாங்க, திரும்பவும் ஓடி வருவார்கள். இது கர்த்தருடைய வார்த்தை பிரியமானவர்களே. இப்படிப்பட்ட விசுவாசத்தை நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்வதற்கு இந்த நாள்ல கர்த்தர் நிச்சயமாகவே கிருபை செய்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.